பன்னிலி சுரர்க்கு வளமிக்கபதி மற்றுமுள மண்ணுயிர்களுக்கு என்னிழிவில் இன்பம் நிகழ்வு எய்த எழிலார் ஒளில் இலங்கு அறுபதம் பன்னிழிவு இலாத வகை பாடமடமங்கை நடமாட அழகார் விண்ணிழி விமானமுடை விண்ணவர் விரான் மருவு வீழி நகரே. செந்தமிழ தெய்வமறை நாவர் செழு நன்களை தெரிந்த அவரோடு அந்தமிழ் குணத்தவர்கள் அருச்சனைகள் செய்ய அமர்கின்ற அறனூர் கொந்துகளர் பொழில் வளன வேலி குளிர் தன்புணல் வளம் பெருகவே வெந்திரல் விளங்கி வளர் வேதியர் விரும்புவதி வீழி நகரே. மந்தமளி கொன்றை வளர் வார்கடையில் வைத்தவரன் வீழி நகர்சேர் வித்தகனை வெங்குருவில் வேதியன் விரும்பு தமிழ் மாலைகள் வளார் சித்திர விமானம் அவர் செல்வம் அழிகின்ற சிவலோகமருவி அத்தகு குணத்தவர்களாகி அனுபோகமுடு யோகு அவரே.